அவங்க வந்து எந்த காலகட்டத்தில் அவங்க ஆரம்பிக்கிறாங்க, எப்போ அதை ஸ்டாப் பண்றாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். 24 லட்சம் பேர் 10வது குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்றாங்க. அப்போ எக்ஸாமுக்கு வர்றது பாத்தீங்க அப்படின்னா ஒரு 80% 90% வருவாங்க. வந்து ஒரு 2.5 லட்சம் பேருன்றவங்க படிக்கிறாங்க, ஆனா பாஸ் பண்றவங்க என்னமோ ஒரு 6000 பேர் தானே அப்படின்னு கேக்குறீங்க. இங்கதான் நம்ம வந்து மாணவர்களுக்கு வந்து இது ஒரு அட்வைஸா கூட நான் சொல்றேன். என்னுடைய தனிப்பட்ட முறையில இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி நான் சொல்ல பாக்குறேன். அதாவது ப்ரிப்பரேஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம tnpsc படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு
இப்ப நார்த்ல இருக்கிறவங்க ஃபுல்லா எல்லாருமே புக்கை பார்த்து தான் எழுதுறாங்க. அவங்க எல்லாரும் எந்த தேர்வுகளும் வந்து முறைப்படி நடக்கல, இவங்க எல்லாருமே வந்து காப்பி அடிச்சுட்டோ அல்லது ஃபோர்ஜரி பண்ணி தான் வர்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கு.
சார் இதை நான் படிச்சா எனக்கு கிடைச்சிருமா அப்படின்லாம் கேட்பாங்க. யார் படிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னு வைங்களேன், யார் வேணா படிக்கலாம். எவ்வளவு நாள் எடுக்கணும், எத்தனை அட்டம் எடுக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. பொதுவா 2 அட்டம்ப்ட்ன்றது என்னுடைய பார்வையில நான் எல்லா ஆஸ்பிரன்ஸுக்கும் 2 அட்டம் தான் சொல்லுவேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ன்றது எல்லாருக்குமே அந்த இன்னைக்கு நீங்க இருக்கக்கூடிய நிலைமை அடுத்த வருடம் இதே நாள்ல இருக்குமா அப்படின்றது கிடையாது. அதை நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். நமக்கு ஏஜ் ஆகும், நமக்கு ஃபினான்ஷியல் லாசஸ் இருக்கு. Other important thing is time loss, நமக்கு கால விரயம் ஆகுது. இப்போ
தோன்றது என்னன்னா, ஒரு முறை ரெண்டு முறைனா பரவாயில்ல, ஐந்தாறு முறையா தொடர்ந்து இதே மாதிரி எட்ஜில் எட்ஜில் போய் விடுறோமே, இப்ப இதை நம்ம எப்படி அதை ரெகனைஸ் பண்றது? இதனால மன உளைச்சலுக்கும் உள்ளாகிறோம். ரெண்டாவது அதுல இருந்து எப்படிதான் மாத்துறது? ஸோ இதை கண்டினியூ பண்ணணுமா வேணாமான்ற அளவுக்கு கூட மன அழுத்தத்துக்கு உள்ளாகி இதனால டிப்ரெஷன் ஆகி நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போற அளவுக்கு ஆயிடுறாங்க.
எனக்கு நல்ல திருமணம் வாழ்க்கை நல்லா இருக்கும், இதுதான் உங்களோட அடிப்படை. இன்னைக்கு இருக்கக்கூடிய வேர்ல்டுல கவர்மெண்ட் எக்ஸாம்ல போயிட்டு 60,000 சம்பளத்தை சம்பாரிச்சு தான் நான் வாழணுன்ற எண்ணம் இன்னைக்கு அந்த தேவை கிடையாது. இதெல்லாம் 60ஸ்ல இருந்துச்சு. ஆனா
MEIMOZHI நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்று நம்முடன் AKM அகாடமியின் நிர்வாக இயக்குனர் ஆனந்தராஜ் இருக்கிறார். அவருடன் நிறைய கேள்விகள், கலந்துரையாடல்கள். வணக்கம் ப்ரோ, நலமா இருக்கீங்களா?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்னைக்கு நம்ம tnpsc இதை பத்தி தான் பேச போறோம். முதல்ல அதிகப்படியான மாணவர்கள் tnpsc நோக்கி போறதற்கான ஒரு காரணம் என்ன சொல்லுங்களேன் அதை பத்தி.
இப்போ பெரும்பான்மையான கிராஜுவேட்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா tnpsc நோக்கி போறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அரசு வேலை என்பது எல்லா காலகட்டத்திலையும் வந்து ஒரு சேஃபான ஒரு செக்யூர்டு ஜாப் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்கு இன்கம் வந்து ஃப்ளோ கரெக்டா இருக்கும், நம்மளுடைய குரோத் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு பெரும்பான்மையான மக்கள் வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்ஸா இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த சப்போர்ட் சிஸ்டம் என்பது பெருசா இருக்காது. ஒரு ஆண்டர்பனர் ஆகுறாங்க, தொழில் முனைவராக ஆகுறாங்க அப்படின்னா அவர்களுக்கு அந்த தொழில் முனைவர் ஆகிறதுக்கான நம்பிக்கை வந்து ஒன்று பணம் இருக்கணும், இன்னொன்று ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கணும். அப்போ பெரும்பான்மையான இங்க இருக்கக்கூடிய முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு அந்த வாய்ப்பு என்பது இல்லை. அப்போன்றப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா tnpsc எக்ஸாம்ஸ் தான்.
Okay, right. இப்போ சாதாரணமா ஒரு மாணவன், இப்ப நீங்க சொல்ற மாதிரி முதல் தலைமுறை பட்டதாரின்னு எடுத்துக்கோங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மிடில் பேக்ரவுண்ட்ல இருந்து எந்தவித பின்புலமும் இல்லாம ஒரு அரசு பள்ளியில படிச்சு வர்ற ஒரு மாணவர் சராசரியா அவர் படிச்ச ஒரு எக்ஸாம், ஒரு குரூப் 4 லெவல் எக்ஸாமினேஷன் கிளியர் பண்றதுக்கு எவ்வளவு நாட்கள் ஆகும்?
பாருங்க ப்ரோ, இது எல்லாமே வந்து சப்ஜெக்டிவ் தான். அதாவது ஒரு தனிநபர் பொறுத்து தான். இது வந்து இன்னாருக்கு இவ்வளவு அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு பிரைவேட் ஸ்கூலாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கலாம். பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சவங்க 5 வருஷம் 6 வருஷம் கூட எடுத்துப்பாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க ஒரு வருஷத்துல பாஸ் பண்றவங்களும் இருக்காங்க. இது வந்து ஒரு தனிநபருடைய திறமையை பொறுத்து தான். என்ன அவங்க ரொம்ப இம்பார்ட்டன்டான நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, அவங்க வந்து எந்த காலகட்டத்தில் அவங்க ஆரம்பிக்கிறாங்க, எப்போ அதை ஸ்டாப் பண்றாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்போ இந்த ப்ரிப்பரேஷனுக்கு அவங்க எடுத்துக்கக்கூடிய அந்த டைம் டியூரேஷன்ல அவங்க எவ்வளவு உண்மையா அவங்களுக்கு இருக்கிறாங்க அப்படின்றது தான் இங்க கேள்வியே. அப்போ முதல்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல இவ்வளவு பேர் எழுதுறாங்க, நம்ம பார்த்திருப்போம் நியூஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு 24 லட்சம் பேர் குரூப் 4 எழுதுறாங்க அப்படின்னாங்க. அப்ப 24 லட்சம் பேரும் அதுக்காக நான் ட்ரை பண்றாங்களா அப்படின்னா கிடையாது. 24 லட்சம் பேர் 10வது குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்றாங்க. அப்போ எக்ஸாமுக்கு வர்றது பாத்தீங்க அப்படின்னா ஒரு 80% 90% வருவாங்க. அப்போ நமக்கு வந்து அதுல சீரியஸான ஆஸ்பிரன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது சீரியஸ் ஆஸ்பிரன்ஸ்லாம் நான் எதை சொல்றேன்னா, அவங்க தன்னுடைய பொழுதுபோக்கான நேரங்கள்லயோ இல்ல வந்து ஒரு அகாடமிக்கு போய் படிக்கிறதோ ஃபுல் டைம் ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்றவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் அந்த 24 லட்சத்துல ஒரு 10%, அதாவது 2.5 லட்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுதான் சீரியஸான ஆஸ்பிரன்ஸுக்கான ரேஷியோ. இப்போ அந்த 2.5 லட்சம் தான் காம்படிஷன் இருக்கும்.
ஓகே, அப்படி எடுத்துக்கிட்டாலுமே கூட ஒரு 2.5 லட்சம் பேர் வந்து முழுமையா படிக்கிறாங்க ஒரு ஒரு பேட்ச்லையும். இப்படி இருக்கிற பட்சத்துல அதிகபட்ச போஸ்டிங் இப்போ ஒரு குரூப் 4 லெவல்ல எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 6000ல இருந்து 8000. இதுவுமே கூட நிரந்தரம் கிடையாது. 2 வருடங்களுக்கு ஒரு முறை வர்ற மாதிரி இருக்கு. ஒரு ஒரு டைம் 3 வருடங்கள் தள்ளி கூட எக்ஸாம் நடந்திருக்கிறதெல்லாம் பார்த்திருக்கோம். இது இல்லாம அடுத்த லெவல் குரூப் 2ஓ அல்லது குரூப் 1 தேர்வுகள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப கணிசமான போஸ்டிங் தான். அதிகபட்சம் ஒரு 120 to 150 இதுதான் இருக்கு. அப்ப இவ்வளவு மாணவர்கள் ப்ரிப்பேர் பண்றாங்க. ப்ரிப்பேர் பண்ணி அதுல எந்த அளவுக்கு சக்சஸ் பண்ண முடியும்? ஒரு டைம் டியூரேஷன் எடுத்துக்கோமே பரவாயில்ல, அவர் ஒரு ஆவரேஜோ பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் வச்சுக்கோங்க, அவர் எவ்வளவு நாள் ப்ரிப்பேர் பண்ணணும், எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டு போனா வின் பண்ண முடியும்?
ஓகே, இப்போ நீங்க சொல்றது வந்து ஒரு நல்ல கேள்வியா நான் பாக்குறேன். வந்து ஒரு 2.5 லட்சம் பேருன்றவங்க படிக்கிறாங்க, ஆனா பாஸ் பண்றவங்க என்னமோ ஒரு 6000 பேர் தானே அப்படின்னு கேக்குறீங்க. இங்கதான் நம்ம வந்து மாணவர்களுக்கு வந்து இது ஒரு அட்வைஸா கூட நான் சொல்றேன். என்னுடைய தனிப்பட்ட முறையில இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி நான் சொல்ல பாக்குறேன். அதாவது ப்ரிப்பரேஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம tnpsc படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெருசா வந்து இந்த எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி எக்ஸாம்ஸ் போன்ற மத்திய அரசாங்கம் வேலையை பத்தி அவேர்னஸ் என்பது கிடையாது. இப்போ நம்ம வந்து ஒரு தமிழ்நாடு போலீஸுக்கு படிக்கக்கூடிய ஒரு தம்பியை வந்து நீங்க தமிழ்நாடு போலீஸ்ல 1 மார்க் 2 மார்க் கட் ஆஃப்ல வராம இருக்கக்கூடிய பிள்ளைய கூட நம்ம வந்து நீ வந்து ஆர்ஆர்பி ட்ரை பண்றா, இல்ல எஸ்எஸ்சி ட்ரை பண்ணு அப்படின்னு நம்ம சொல்றப்போ, இல்ல சிஆர்பிஎஃப்ல லைக் கான்ஸ்டபிள் எக்ஸாம்ஸ்க்கு ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்னா, அங்க ஆனா 5 கேள்வி இங்கிலீஷ் கேட்கறாங்கண்ணே, கிராமர் வரும், எனக்கு அது வராதுண்ணே அப்படின்றாங்க. அப்போ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மனப்பான்மையில இருந்து நம்ம வெளிப்பட்டு வரணும். அப்போ ஒரு ஹோலிஸ்டிக்கா நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். அதாவது ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து ஒரு கம்பேரிசன் எடுக்கணும். ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய என்னென்ன எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்கு, மாநில அரசாங்கத்துல என்னென்ன எக்ஸாம்ஸ் இருக்கு, எவ்வளவு கோரிலேஷன்ஸ் இருக்கு, ரெண்டுத்துக்கும் உடன்பட்டு என்ன சிலபஸ் எல்லாம் உடன்பட்டு இருக்கு, எது மாறுது, இது எல்லாமே அகாடமிஸும் சொல்லி தரணும். அப்போ பேட்சஸே பாத்தீங்க அப்படின்னா இவங்க ஒரு குரூப் 4 ஜாயின் பண்றாங்கன்னா குரூப் 4 மட்டும் நடத்துறது, குரூப் 2 ஜாயின் பண்றாங்கன்னா குரூப் 2 மட்டும் நடத்தாம அந்த பிள்ளைகள் நம்ம கிட்ட நம்பி வராங்க. அப்போ ஒரு வருஷம் இருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு வருஷத்துல நமக்கு அவங்களுக்கு என்னெல்லாம் நம்ம சேவை கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு அகாடமிக் எக்கோ சிஸ்டமே மாறணும்ன்றது நான் சொல்றேன். அப்போ அந்த விழிப்புணர்வை இந்த அகாடமிஸ் வந்து சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா அப்போ மக்கள் வந்து தானாக அதை படிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ முதல் முயற்சியில அவங்க வந்து முயன்று தோற்றாலும் இரண்டாம் முயற்சியில வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. இப்போ அடுத்து வந்து பொதுவா ஒரு எண்ணம் என்ன இருக்கும் அப்படின்னா, மத்திய அரசாங்க வேலைனாவே நார்த் இந்தியன்ஸ் உள்ள வந்துருவாங்க, அப்போ வந்து வட மாநிலத்தவர்கள் உள்ள வந்துறதுனால நம்ம வந்து உள்ள போறது கஷ்டம் அப்படின்னு நம்ம தமிழக இளைஞர்கள் நினைக்கிறாங்க. இதுதான் கிடையாதுங்க. நார்த் இந்தியால பாத்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா tnpsc எக்ஸாம்ஸ்னாச்சு வருஷத்துக்கு 2 டைம்லாம் வருது. நார்த் இந்தியாலலாம் பாத்தீங்க அப்படின்னா ஊழல் குற்றச்சாட்டுகள் அதிகமா இருக்கு இன்னுமே. அப்போ tnpsc ல ஊழல் குற்றச்சாட்டுகள் இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது, அது தனி கதை. ஆனா கம்பேரிட்டிவ்லி அங்க காட்டிலும் இங்க வந்து கம்மியா இருக்குன்றதை நம்ம ஒத்துக்கணும். அப்போ அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய இப்போ ஒரு குறிப்பிட்ட மாநிலமா நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், உத்தரப்பிரதேசோ இல்ல பீகாரோ இல்ல சத்தீஸ்கரோ ஜார்க்கண்டோன்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய public service commission, state public service commission வந்து எக்ஸாம்ஸ் வந்து ஒழுங்கா நடத்த மாட்டாங்க. அதனால நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு போயிடுவோம். இப்போ அந்த பசங்களுடைய will power பாருங்க. அவங்க வந்து இப்போ பாட்னாலாம் பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து நதிக்கரை ஓரத்துல 2000 பேர் 5000 பேர் உட்காந்து எக்ஸாம் எழுதுவாங்க. எக்ஸாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நதிக்கரை ஓரத்துல தான் நடக்கும். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்க அப்படின்னா அப்படி கிடையாது. நமக்கு வந்து ப்ராப்பரா ஒரு ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணி ஒரு எக்ஸாம் சென்டர்ல வச்சு கொஸ்டின் பேப்பர் பேக்கேஜ் பண்ணி எல்லாமே பக்கவா தான் நடக்கும். அப்போ இந்த எண்ணத்துல இருந்து தமிழக மக்கள் வெளியே வரணும், தமிழக இளைஞர்கள் வந்து வெளியே வரணும். என்னுடைய சஜஷன் அதுதான். நீங்க வந்து போட்டி போடுறேன்னு முடிவு பண்ணிட்டீங்க, இதுல என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கு, நீங்க ப்ரிப்பரேஷனை முழுமையா படுத்துங்க. இதுதான் நம்ம பசங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு.
ஓகே ப்ரோ, இப்போ எனக்கு ஒரு சந்தேகம், எனக்கு மட்டும் இல்ல பல பேருக்கு இருக்கிற ஒரு சந்தேகம். இப்ப நார்த்ல இருக்கிறவங்க ஃபுல்லா எல்லாருமே புக்கை பார்த்து தான் எழுதுறாங்க, அவங்க எல்லாரும் எந்த தேர்வுகளும் வந்து முறைப்படி நடக்கல, இவங்க எல்லாருமே வந்து காப்பி அடிச்சுட்டோ அல்லது ஃபோர்ஜரி பண்ணி தான் வர்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கு. இப்ப நம்ம இங்க இருக்கிற அதிகாரிகளை பார்க்கும்போது கூட நார்த்ல இருந்து வந்தோம்னா ஒருவேளை புக்கை வச்சு தானே எழுதிட்டு வந்துருவான், இது கூட ஒரு வெறுப்பா மாறுறதுக்காக இருக்கு. ஒருவேளை மத்திய அரசு தேர்வுகள் எல்லாமே அப்படிதான் இருக்கும் அப்படின்றதுனால கூட சில மாணவர்களுக்கு லேக் இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதை பத்தி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
இப்போ பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நம்ம பிரிச்சுக்கிட்டோம்னு வைங்களேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து நமக்கு வந்து கிளாஸ் ஏ ஜாப்ஸ் அப்படின்னு இருக்கு. அதாவது ias, ips வந்து ifs, இந்த மூணுமே வந்து ஆல் இந்தியா சர்வீசஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடியது class A, class B, class C, D அப்படின்னு பிரிப்பாங்க. இப்போ கிளாஸ் ஏ வந்து பாத்தீங்க அப்படின்னா யூபிஎஸ்சி நடத்துவாங்க, அதாவது மத்திய அரசு பணியாளர் லைக் கமிஷன் அவங்க. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த பிசிடின்றதெல்லாம் வந்து ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எக்ஸாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரீஜனல் வைஸ் நடக்கும். அதாவது வேகன்சிஸே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ சவுத் ஜோன் அப்படின்னா சவுத் ஜோன்ல எவ்வளவு மக்கள் அங்க தேவைப்படுறாங்க, காலி பணியிடங்கள் எவ்வளவு இருக்கு அப்படின்றது. பொதுவாக வந்து பாத்தீங்க அப்படின்னா யூபிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ரொம்ப நேர்மையா நடத்துவாங்க. யூபிஎஸ்சியோடைய கிரெடிபிலிட்டியே அதுதாங்க. அவங்களோட நம்பகத்தன்மையன்றது வந்து அவங்க வந்து அன்பிரடிக்டபிள் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனே வந்து ஆஸ்பிரன்ஸ் கிட்ட ஒரு பேர் இருக்கும். அவங்க வந்து எப்படி செயல்படுவாங்கன்றது யாராலுமே கணிக்க முடியாது. எந்த மூலையிலிருந்து கொஸ்டின் கேட்பாங்கன்றதும் சொல்ல முடியாது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப மானிட்டர் பண்ணி பண்ணுவாங்க. ஆக்சுவலா வந்து அவங்க எக்ஸாம் சென்டர் பக்கத்துல வந்து ஜாமர்ஸ் வச்சிருப்பாங்க. அங்க வந்து யாரு வந்து ஃபோன் யூஸ் பண்றாங்க, இது எல்லாமே ரொம்ப மானிட்டர் பண்ணுவாங்க. மெயின்ஸ் எக்ஸாமா இருக்கட்டும், இல்ல ப்ரிலிம்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி. அப்போ யூபிஎஸ்சியில வந்து அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அந்த தவறுகள் நடக்கிறதுக்கு அப்படின்றது லைக் பொதுவா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். எஸ்எஸ்சி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஓவராலா தான் நடக்கும். அதாவது இப்போ நீங்க சென்னையை சேர்ந்தவர் அப்படின்னா நீங்க சென்னையில தான் எழுதணுன்ற அவசியம் கிடையாது. நீங்க சென்னை ஜோனுக்கு அப்ளை பண்ணிட்டு நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து கட்டக்ல இருக்கக்கூடிய எய்ம்ஸ்ல வேலை பாக்குறீங்க அப்படின்னா நீங்க வந்து எஸ்எஸ்சிக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்க ஒடிசால அந்த எக்ஸாம் எழுதலாம். அப்ப அங்க காப்பி அடிச்சாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியால வந்து டேக் பண்ணுவீங்க, இந்த மாதிரி எங்க எக்ஸாம் சென்டர்ல காப்பி அடிச்சாங்க, இதை பத்தி யாருமே கண்டுக்கல அப்படின்றாங்க. அப்ப நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகும்.
கண்டிப்பா.
ஓ, கட்டாயமா வந்து எல்லா எக்ஸாமும் காப்பி அடிச்சு தான் எழுதி வராங்க அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் ஒரு வதந்தி தான் அதெல்லாம்.
ஓகே ப்ரோ, அப்ப இதெல்லாம் வதந்தி தான் சொல்றீங்க. அப்ப உண்மையா படிச்சு உழைச்சா அதுக்கு ஏத்த பிரதிபலன் கிடைக்கும்னு நம்பலாமா?
கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா வந்து இப்ப என்னுடைய நண்பர்கள் பாத்தீங்க அப்படின்னா நாங்க ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய காலகட்டத்துல அவர்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படி ப்ரிப்பேர் பண்ணி தான் இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ்ல இருக்காங்க. ஸோ டெல்லியில இருக்காங்க, அந்தமான் நிக்கோபார்ல இருக்காங்க, பாண்டிச்சேரியில இருக்காங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா இப்போ அவங்கெல்லாம் காப்பி அடிச்சுட்டு போனாங்களா? கிடையாது. ஏன்னா என்னுடைய பர்சனல் லைக் கதை அது அப்படின்றப்போ இது எல்லாமே நம்ம வந்து அவங்களுடைய உழைப்புனாலதான் பாஸ் பண்றாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா என்னுடைய பர்சனல் ஸ்டோரியில நான் இது வரைக்கும் யூஜிசி நெட்டில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹிஸ்டரியில 7 டைம் கிளியர் பண்ணியிருக்கேன், பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல 2 டைம் கிளியர் பண்ணியிருக்கேன். அப்போ இது வந்து நான் காப்பி அடிச்சு எழுதுனா அப்படின்னா கிடையாது. அது நம்ம வந்து நம்ம கஷ்டப்பட்டதுனால நமக்கு கிடைச்ச பலன் தான் அது. அப்போ அதை நம்பி ஆஸ்பிரன்ஸ் வந்து கண்டிப்பா படிக்கலாம்.
கண்டிப்பா. இதையும் தாண்டி இப்ப தொடர்ந்து இப்ப நீங்க சொன்னதை வச்சே வருமே, ஒரு ஒரு முறையும் ஒரு மார்க்லயும் 2 மார்க்லயும் எல்லாம் போயிட்டு திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு 4-5 வருஷமெல்லாம் கூட தொடர்ந்து போனாலும் அதிகபட்சம் பார்த்தா ஒரு 2 மார்க் 3 மார்க்ல போன மாதிரியே இருக்கு. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன ஒரு கைடன்ஸ் சொல்லலாம்?
ஓகே, இந்த கேள்வி வந்து நான் ரெண்டு விதமா பார்க்கலாம். யாரெல்லாம் வந்து இந்த போட்டித் தேர்வுக்கு தயார் பண்ணலாம், எவ்வளவு காலம் தயார் பண்ணணும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இதுதான் வந்து ஆஸ்பிரன்ஸ் வந்து நிறைய எங்ககிட்ட வந்து கேட்பாங்க. அப்போ வந்து நிறைய ஆசிரியர்களுமே வந்து, ஏன்னா டிஆர்பிக்கெலாம் நாங்கள் கிளாஸ் எடுப்போம், அப்போ வந்து நிறைய ஆசிரியர்களுமே எங்ககிட்ட வந்து தனியாக கேட்கக்கூடிய கேள்வியும் இதுவாக தான் இருக்கும். சார் இதை நான் படிச்சா எனக்கு கிடைச்சிருமா அப்படின்லாம் கேட்பாங்க. யார் படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், யார் வேணா படிக்கலாம், அது எல்லாருமே சொல்றது தான். இதுல நம்ம வந்து ஒரு சமூகமா நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், இங்க வந்து உங்களுக்கும் எனக்கும் உள் இருக்கக்கூடிய அந்த வேற்றுமைகள்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருக்கும். நீங்க பணக்காரரா இருக்கலாம், நான் ஏழையா இருக்கலாம், உங்களுக்கு பின்புலம் பெருசா இருக்கலாம், உங்க ஃபேமிலி பேக்ரவுண்டு எனக்கு அப்படி இல்லாம இருக்கலாம். ஆனா ரெண்டு பேருக்குமே காமனா இருக்கிறது என்ன? நேரம் மட்டும்தான். அந்த நேரத்தை கரெக்டா பயன்படுத்தி யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்க வெற்றி பெறது ஈஸியா இருக்கும். அப்போ இதை வந்து ஆஸ்பிரன்ஸ் புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து லைக் tnpsc உடைய நோட்டிபிகேஷன் வந்திருக்கு அப்படின்னா tnpsc வந்து அந்த இப்போ ஆனுவல் பிளானர் கொடுத்துருப்பாங்க. வந்து ஒரு குரூப் 4 எக்ஸாம் வந்து 12 மாதங்கள் இருக்கு அப்படின்னா அந்த 12 மாதங்களுக்கு முன்னாடி நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்? அப்போ 12 மாதங்கள் அப்படின்னா பொங்கல் ஹாலிடேஸ் வரும், அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபெஸ்டிவல் ஹாலிடேஸ் வரும், மே மாசம்னா எல்லா ஊர்லயும் திருவிழாக்கள் வரும், அதுக்கப்புறம் தீபாவளி வரும். இந்த மாதிரி இது எல்லாமே நம்ம கால்குலேட் பண்ணோம். எவ்வளவு நாட்கள் இருக்கு, அந்த நாட்கள்ல நமக்கு வந்து உடம்பு சரியில்லாம போகலாம், இல்ல நம்ம பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாம போகலாம். இந்த கால்குலேஷன்ஸ் எல்லாம் ஒரு சீரியஸான ஒரு ஆஸ்பிரன்ஸோடைய மைண்ட்ல இருக்கணும். பொதுவா யங்ஸ்டர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இளைஞர்கள் வந்து இந்த இடத்துல தான் ரொம்ப கோட்டை விடுவாங்க. நம்ம வந்து ப்ரோக்ராஸ்டினேஷன் சொல்லுவாங்க, தள்ளி போறது. இந்த தள்ளி போறதுன்றது இருக்கக்கூடாது. அதாவது ஒரு கான்செப்ட் வந்து இன்னைக்கு படிக்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்திய தேசிய இயக்கம் இருக்கு அப்படின்னா இந்திய தேசிய இயக்கத்தை என்னால இவ்வளவு நாள்ல படிக்க முடியும் அப்படின்னு அந்த சுய பரிசோதனை அவங்களுக்கு தெரியணும். என்னால வந்து ஒரு நாளைக்கு இத்தனை பேஜ் படிக்க முடியுது, ஒரு 7 பக்கம் படிக்க முடியுது அப்படின்னா இதை வந்து நான் வந்து 200 பேஜஸ் இருக்கு, அப்போ அந்த கால்குலேஷன்ஸ் போட்டு படிக்க தெரியணும். இது ஒண்ணு. அப்படி படிக்க தெரிஞ்சாங்கன்னா நமக்கு எவ்வளவு நாள் எடுக்கும் அப்படின்றது தெரியும். ரெண்டாவது நீங்க கேட்ட கேள்வியில ரெண்டாவது ஆஸ்பெக்ட் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எவ்வளவு நாள் எடுக்கணும், எத்தனை அட்டம்ப்ட் எடுக்கணும் அப்படின்னு கேக்குறீங்க. பொதுவா 2 அட்டம்ப்ட்ன்றது என்னுடைய பார்வையில நான் எல்லா ஆஸ்பிரன்ஸுக்கும் 2 அட்டம் தான் சொல்லுவேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ன்றது எல்லாருக்குமே அந்த பிகினர்ஸ் லக்கு, ஃப்ரெஷர்ஸ் லக்கு அப்படின்றது இருக்காது. அப்போ ஆனா அது வந்து நிறைய பேருக்கு கை கொடுக்கும். அந்த first preparation is the best ப்ரிப்பரேஷனும் நாங்கள் சொல்லுவோம், எங்க சர்க்கிள்ல நாங்கள் அதை சொல்லிக்கிறது உண்டு. இது எதை இண்டிகேட் பண்ணுவோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் தடவையே நம்ம வந்து பெஸ்டா பண்ணணுன்றப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த அனுபவத்தை, மற்ற ஆஸ்பிரன்ஸோட அனுபவத்தெல்லாம் நம்ம வாங்கிக்கணும், அதெல்லாம் பண்ணணும். 2 விஷயம் ரொம்ப முக்கியங்க. என்னன்னா, ஒன்னு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், இன்னொன்னு சிலபஸ். அதாவது போட்டித் தேர்வுன்றது என்னன்னு மாணவர்கள் ரொம்ப புரிஞ்சுக்கணும். போட்டித் தேர்வுன்றது வந்து யாருமே ஃபெயில் ஆயிடக்கூடாதுன்றது அந்த எக்ஸாம் வைக்கிறது கிடையாது. எனக்கு பெஸ்டான டேலண்ட்ஸ் வேணும் அப்படின்றது தான் ஒரு அரசாங்கம் நினைக்கும். ஒரு 6000 பேர் வேலைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா திறமையான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 6000 பேர் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப
ஆமா, மினிமம் குவாலிஃபிகேஷன் 90 மார்க் தான். அதற்கு மேல நீங்க மெரிட்ல யார் வர்றீங்க, முதல்ல யார் வர்றீங்க?
அதுதான் கட் ஆஃப் தீர்மானிக்குது. அப்போ அந்த திறமையை நம்ம எப்படி வளர்த்துக்கிறது அப்படின்னு இருக்கு. இதுக்கு தான் சிலபஸ் இருக்கு. நீங்க சிலபஸ் ஓரியன்டா படிக்கணும். நான் ஸ்கூல் புக்லாம் படிச்சேன் சார், ஸ்கூல் புக்ல இருந்து இவ்வளவு கேள்விதான் வந்தது. இவங்க எல்லாருமே நம்ம பெரும்பாலான இளைஞர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து நான் படிச்சது வந்து கேள்வி வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. சிலபஸ் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அந்த சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்க ப்ரிப்பேர் பண்ணணும். அது எக்ஸ்டர்னல் சோர்சஸ் புக்ஸா இருக்கலாம், ரிசோர்சஸ் புக்ஸா இருக்கட்டும், அதெல்லாம் நீங்க எடுத்து நீங்க நோட்ஸ் எதிர்பார்க்கணும். லைக் நீங்க நோட்ஸ் எழுதணும். எல்லாருமே வந்து ஃபோன் ஸ்பீடிங்கை எதிர்பார்க்குறாங்க. இன்னைக்கு நம்ம வந்து இன்ஸ்டன்டா வந்து நமக்கு வந்து ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி கிடைச்சிரும், நம்ம வந்து ஒரு அகாடமி நோட்ஸை நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வாங்கி படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பாஸ் பண்ணிடலாம். அதே கொஸ்டின் பேப்பர், அதே டெஸ்ட் சீரிஸ், அதே நோட்ஸ் தமிழ்நாடு முழுசும் 4000 பேர் 5000 பேர் படிப்பான். அப்படின்னா நீங்க எல்லாருமே பாஸ் பண்ணிருக்கணும்ல. இங்க தன் சுய உழைப்பு என்பது மக்கள் கிட்ட இல்லை. ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறப்போ அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் அந்த ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு நமக்கு தெரியணும். இப்போ ஒரு tnpsc படிக்கக்கூடிய ஒருத்தவங்க யூஎஸ்ஆர்பியில் இருக்கக்கூடிய எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ண முடியுமானா முடியாது. இப்போ tnpsc படிக்கிறவங்க டெட்டு பாஸ் பண்ணுவாங்களா, பிஜிடிஆர்பி பாஸ் பண்ணுவாங்களா, நெட்டு யூஜிசி நெட்டு செட்டு பாஸ் பண்ணுவாங்களா?
கண்டிப்பா
கிடையாது. ஏன்னா சிலபஸ் வேறுபடும்.
சிலபஸ் எல்லாத்துக்கும் வேறு வேறு மாதிரியான இருக்கு.
அப்போ சிலபஸ் வேறுபடும். சிலபஸ்ன்றது ஒரு போர்க்களம் மாதிரிங்க. நான் வந்து இதெல்லாம் கேள்வி கேட்க போறேன், நீ வந்து படிச்சுட்டு வா, தயாராயிட்டு வா அப்படின்னு அன்னைக்கு போர்ல வந்து நீ வென்று போ அப்படின்றாங்க. ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின். ப்ரீவியஸ் கொஸ்டின்ல நான் எப்படிலாம் கேள்வி கேட்க போறேன், என்னுடைய ஆட்டம் என்ன. இப்போ ஒரு ஆஸ்திரேலியா இந்தியா மேட்ச்ல வந்து நம்ம அணி இருக்கவங்க ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் எப்படிலாம் விளையாடுறாங்க, எந்த இடத்துல அவங்க வந்து லூஸ் பாலை விடுவாங்க, எந்த இடத்துல அவங்க டைட் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்றோம் பார்த்தீங்களா. இதுதான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். இந்த ரெண்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா யாரா இருந்தாலும் எக்ஸாம் கிளியர் பண்ணிட முடியும். இப்போ ரெண்டு அட்டம்ப்ட் அதுதான் மேக்சிமம்ங்க.
சரிங்க ப்ரோ. அப்ப நம்ம பார்த்தோம்னா இப்ப பயிற்சி மையங்கள்லாம் முதல்ல வந்து எடுத்தோம்னா 3 மாதம் போதுமானது அப்படின்னு சொல்லி ஒரு சில அறிவிப்புகள்லாம் கொடுக்குறாங்க. பெரும்பாலும் இப்போ ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியா இருக்கா? அப்ப அந்த பயிற்சி மையங்களை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன? நிச்சயமா பயிற்சி மையங்களுக்கு போய் தான் படிக்கணுமா? அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இது வந்து ஒரு பயிற்சி மையத்துடைய இயக்குனரா வந்து இது நான் பதில் சொல்ல முடியாது, ஒரு ஆஸ்பிரண்டா நான் சொல்றேன். ஆக்சுவலா வந்து இது வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தாங்க. 3 மாசத்துல நாங்க பாஸ் பண்ணி கொடுத்துருவோம், இது எல்லாமே அதெல்லாம் வெற்று விளம்பரம் தான். அதெல்லாம் வந்து
இல்ல சிலபஸ் கவர் பண்ணி கொடுத்தாரு அப்படித்தானே சொல்றாங்க. 3 மாதத்துல கண்டிப்பா பாஸ் பண்ணிடலாம், இதுதான் சிலபஸ், இதை நீங்க படிச்சா போதும்.
இல்ல அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க கண்டிப்பா. ஆமா, இப்போ நானா இருந்தாலுமே அதான் பண்ணுவேன். நான் சிலபஸ் கவர் பண்ணி கொடுத்துருவேன், நீங்க படிக்கணும்ல, அது உங்க கையில தானே இருக்கு. அப்போ ஏன் வேகத்துக்கு நீங்க வரணும்ல. அப்போ இங்க நம்ம புரிஞ்சுக்கணும், இது சப்ஜெக்டிவ். அந்த 3 மாசத்துல அவங்க பெஸ்டா பண்ணுவாங்க, நல்ல கேள்விகளை கொடுப்பாங்க. அதாவது ப்ரோ, ஒரு எக்ஸாம் இருக்கு அப்படின்னா ஒரு ஆஸ்பிரண்ட் பாஸ் பண்றாங்க அப்படின்னா 90% சுய உழைப்புன்றது தான், 10% தான் அந்த அகாடமியோட கான்ட்ரிபியூஷனா அப்படின்னு நான் நம்புறேன். என் மாணவர்களுக்கும் அதான் நான் சொல்லுவேன், வந்து இப்படிதான் இருக்கும், நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க அகாடமியே படிக்கணும் அகாடமியில அப்படின்னு. அப்போ நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்க பார்க்கணும். ஒரு அகாடமின்றது ஒரு பிளேஸ், ஒரு என்விரான்மெண்ட், ஒரு மேன்மேட் என்விரான்மெண்ட் தான். அதுக்குள்ள போயிட்டு நம்ம எவ்வளவு இன்புட்ஸ் எடுத்துக்க முடியுன்றதை நம்ம பார்க்கணும். அப்போ பிளைண்டா நம்ம வந்து ஒரு அகாடமியில நம்ம என்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பாஸ் பண்ணிருவோம் அப்படின்றதுலாம் கிடையாது. அது எந்த அகாடமியா இருந்தாலுமே சரிங்க, பெஸ்ட் டேலண்ட்ஸ் அங்கெல்லாம் இருப்பாங்க தான்.
அதை நம்ம யூட்டிலைஸ் பண்றதுன்றது ஒரு தனிநபருடைய பொறுப்பு.
சாதாரணமா இப்ப எடுத்துக்குவோம், இப்ப ஒரு 12 மாதம் இருக்கு இப்ப கம்மிங் குரூப் 4 வர்றதுக்கு. இப்ப நமக்கு இந்த 12 மாதங்கள்ல இப்ப பார்ட் டைமா எல்லாருனாலையுமே வந்து முழு நேரமா படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்காது. இப்ப பார்ட் டைமா ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன், வேலைக்கு போயிட்டே படிக்கிற மாதிரி இருந்தா ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் படிக்கணும்? இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி தெரியும்ல, இவ்வளவு நேரம் படிச்சா போதும் இந்த சிலபஸ் கவர் பண்ணிடலான்னு, அந்த மாதிரி முடியுமா? பார்ட் டைமா வேலை பார்த்துக்கிட்டே நிறைய பேர் வேலைக்கு போனவங்களாம் இருக்காங்க, அதை பத்தி சொல்லுங்களேன், முடியுமா? இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் படிக்கணும், எப்படி ஆழ்ந்து படிக்கணும், பார்ட் டைமா வேலை பார்த்துக்கிட்டே படிக்கலாமா?
இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு இளைஞர் எடுத்துப்போம், ஒரு 26 வயது மிக்க ஒரு இளைஞர் அப்படின்னு எடுத்துப்போம். அவருக்கு வந்து கிவன் லைக் கமிட்மெண்ட்ஸ் அது எல்லாமே எடுத்துப்போம். ஃபேமிலியை பார்த்துக்க வேண்டிய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். அவர் வந்து கம்பெனிக்கு வேலை பார்க்குறாரு, சென்னையில் ரூம் எடுத்து தங்கியிருக்காரு. இவரால் எக்ஸாம் எப்படி பாஸ் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம ஒரு சினாரியோ வச்சுக்கிட்டு நம்ம சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க, அவங்களுக்கு நிறைய டைம் கிடைக்கும். இதெல்லாம் வச்சு நம்ம ஒரு சாதாரணமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, அதாவது அவங்களுடைய ரெஸ்ட் பீரியட்னு ஒன்று இருக்கு பாத்தீங்களா. காலையில அவங்களுக்கு டைம் கிடைச்சது அப்படின்னா இயர்லி மார்னிங் எழுந்தரணும். அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் 6 மணி நேரம் தூக்கம் கண்டிப்பா இருக்கணுங்க. ஏன்னா நம்ம பாடி வந்து பயாலஜிக்கலி பாடி அப்பதான் நம்ம வந்து லைக் மெட்டபாலிசம் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். ஏன்னா இது வந்து ஒரு மரத்தான் மாதிரி லாங் டேர்ம்ல நம்ம பண்ணணும். அப்போ 6 மணி நேரம் கண்டிப்பா தூங்கணும், அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே கூடாது. அப்போ ரெண்டாவது நம்ம டிஸ்ட்ராக்ஷன்ஸை குறைக்கணும். இப்போ நீங்க உங்களோட இன்ஸ்டாகிராம்ல போயிட்டு நீங்க யூசர் டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா 1 hour 35 minutes அப்படின்னு இருந்துச்சுன்னு வைங்களேன், அதை நீங்க படிப்படியா குறைக்கணும். அப்போ அங்கேயே நமக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் நீங்க யூஸ் பண்ணுங்க, 1 hour உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த எங்கெல்லாம் நம்ம வந்து கவனத்தை சிதற விடுறோம் அப்படின்றது தான் கவனம் தான் ப்ரோ இன்னைக்கு இருக்கக்கூடிய காஸ்ட்லியஸ்ட் ஒரு கமோடிட்டின்னு நம்ம சொல்லலாம். இப்போ வாட்ஸ்அப் பாருங்க, ஏன் ஸ்டேட்டஸ் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்? ஏன்னா நம்ம அட்டென்ஷன்ஸை கிராப் பண்றாங்க. இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், யூடியூப் ஷார்ட்ஸ் எல்லாமே அட்டென்ஷன் கிராப் பண்றாங்க. அப்போ ஒவ்வொரு ஆப்பும் வந்து தங்களை வந்து ஒரு பயனாளரை இதுக்குள்ளே வச்சுக்கணும்னு பாக்குது. இதெல்லாம் ஒரு ஆஸ்பிரண்ட் புரிஞ்சுக்கணும். படிப்பு சம்பந்தமா நான் இவ்வளவு நேரம் பண்ணுவேன் அப்படின்றப்போ, அப்போ எவ்வளவு நேரம் ஒருத்தவங்க படிக்கணும் அப்படின்னா குறைந்தது 4 மணி நேரம் அப்படின்றது. ஒரு பார்ட் டைமா பண்றாங்கன்னா ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் படிச்சாங்க அப்படின்னா, அதே சண்டேலாம் கிடைச்சது அப்படின்னா ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் அப்படின்றது. இது இந்த டைம் பண்ணாங்கன்னா தாராளமா போதும். கண்டிப்பா குரூப் 4 எக்ஸாம்லாம் கண்டிப்பா கிளியர் பண்ணிடலாம்.
ஓகே ப்ரோ, தொடர்ச்சியா இப்ப வந்து ஒரு 2 3 4 முறை கூட எழுதிக்கிட்டே இருக்கும் போதும் ஒரு 2 மதிப்பெண் 3 மதிப்பெண் இந்த மாதிரி ஒரு பார்டர் அந்த லெவலுக்கு போய் லூஸ் பண்றவங்களும் இருக்காங்க. தொடர்ந்து இதனால ஒரு மன உளைச்சலுக்கும் உள்ளாகுறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க சொல்ற ஒரு அட்வைஸ் என்ன, அதை பத்தி சொல்லுங்களேன்.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க இருக்கக்கூடிய நிலைமை அடுத்த வருடம் இதே நாள்ல இருக்குமா அப்படின்றது கிடையாது. அதை நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். நமக்கு ஏஜ் ஆகும், நமக்கு ஃபினான்ஷியல் லாசஸ் இருக்கு. Other important thing is time loss, நமக்கு கால விரயம் ஆகுது. இப்போ நம்ம எந்த இடத்துல தவறு பண்ணோம், அடுத்து கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி மாறுது. எல்லாரும் தப்பு பண்ணக்கூடிய விஷயம் இதுதான். கொஸ்டின் பேட்டர்னை வந்து அனலைஸ் பண்ணிக்க மாட்டாங்க. வந்து நான் படிச்சதுல தான் கேள்வி வரணும், இவங்க இப்படிதானே கேட்கணும், எனக்கு வந்து கஷ்டமா கேட்டுட்டாங்க, ரொம்ப ஆழமான அகராதியிலிருந்தெல்லாம் கேட்கறாங்க, நாங்க எப்படி அதை எக்ஸாம் எழுதுறது, நாங்க தமிழ் புலவரா அப்படின்னு கேட்கறாங்க. அப்போ நம்ம வந்து கவர்மெண்ட்ஸ் ரிசோர்சஸ் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணணும். ஸ்ட்ராட்டஜியை மாற்றணும். நம்ம வந்து கிட்ட போய் நம்ம தோக்குறோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜியில் ஏதோ தப்பு இருக்கு அப்படின்னு நம்ம அணுகுமுறையை கொஞ்சம் வித்தியாசமா மாற்றி இலக்கை மாற்றக்கூடாது. நீங்க சொன்ன மாதிரி, ஏன்னா இவ்வளவு கிட்ட வந்துட்டோம், இலக்கை மாற்ற தேவையில்ல, அணுகுமுறையை மாற்றணும். நம்ம எப்படி இன்னும் நம்மளை மெருகேற்றிக்க முடியும், அப்போ என்ன நோட்ஸ் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நம்ம எவ்வளவு கவர் பண்ண முடியும், எவ்வளவு டைம் நம்ம ரிவிஷன் பண்ண முடியும் அப்படின்னு கிட்ட வந்துட்டு போயிருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா விடாம கன்சிஸ்டன்சியா நீங்க பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வேலை கிடைச்சிரும்.
இல்ல ப்ரோ, எனக்கு அந்த இடத்துல தான் திரும்ப திரும்ப தோன்றுது என்னன்னா, ஒரு முறை ரெண்டு முறைனா பரவாயில்ல, ஐந்தாறு முறையா தொடர்ந்து இதே மாதிரி எட்ஜில் எட்ஜில் போய் விடுறோமே, இப்போ இதை நம்ம எப்படி அதை ரெகனைஸ் பண்றது? இதனால மன உளைச்சலுக்கும் உள்ளாகிறோம். ரெண்டாவது அதுலேருந்து எப்படி தான் மாத்துறது? ஸோ இதை கண்டினியூ பண்ணணுமா வேணாமான்ற அளவுக்கு கூட மன அழுத்தத்துக்கு உள்ளாகி இதனால டிப்ரெஷன் ஆகி நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போற அளவுக்கு ஆயிடுறாங்க. அவங்களுக்கு உங்களோட ஒரு சஜஷன் என்னவா இருக்கும்?
அதாவது ப்ரோ, இது வந்து இது ஒரு part and parcel of the life தான். இது வந்து அப்படியே வாழ்க்கையை சூப்பர் டூப்பரா மாத்திரும், நாளைக்கு வந்து சொசைட்டியே எனக்கு வணக்கம் வைக்கும், என்னை வந்து காசு பணம் அப்படியே எனக்கு செழிப்பா இருக்கும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நீங்க வந்து நார்மலா வந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எதுக்கு போவீங்க? எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல சம்பளம் கிடைக்கணும், அதன் மூலயமா நான் வந்து வீடு வாசல்லாம் வாங்குவேன், எங்க பெற்றோரை நல்லா பார்த்துப்பேன், எனக்கு நல்ல திருமணம் வாழ்க்கை நல்லா இருக்கும், இதுதான் உங்களோட அடிப்படை. இன்னைக்கு இருக்கக்கூடிய வேர்ல்டுல கவர்மெண்ட் எக்ஸாம்ல போயிட்டு 60,000 சம்பளத்தை சம்பாரிச்சு தான் நான் வாழணுன்ற எண்ணம் இன்னைக்கு அந்த தேவை கிடையாது. இதெல்லாம் 60ஸ்ல இருந்துச்சு. ஆனா ஆமா, அன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து ஒரு உயர்ந்த நிலையெல்லாம் அவங்க மட்டும் தான் வாங்க முடியும். ஆனா அன்னைக்கு எக்கனாமி அப்படி இருந்துச்சு. பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் க்ளோஸ்டு எக்கனாமியா இருந்துச்சு. இன்னைக்கு ஓப்பன் எக்கனாமி, இன்னைக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ஸ் இருக்கு. இன்னைக்கு நம்ம போடுற பாட்காஸ்ட் பாருங்க.
இல்ல ப்ரோ, அது மட்டும் இல்ல, அது இல்லாம அன்னைக்கு இருந்த காம்படிஷன் இன்னைக்கு இல்லையே, இன்னைக்கு இன்னும் அதிகமா தானே இருக்கு.
ஆமா, காம்படிஷன்ன்றது வந்து அது வந்து காம்படிஷன் இருந்தாலும் அன்னைக்கு வேகன்சிஸ் கம்மி, இன்னைக்கு வேகன்சிஸ் அதிகம். ஸோ கவர்மெண்டோடைய ரோலுமே அதிகமாகுது. கவர்மெண்ட்டுக்கு இன்னுமே நீடு இருக்கு, இன்னும் எவ்வளவு பேரை வேணா எடுக்கலாம் அளவுக்கு இருக்கு. 60,000 பேர் வேகன்சிஸ் இன்னுமே தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருக்கு. ஆனா அவங்க வெளியிடக்கூடிய அறிவிப்பு என்னவோ 6,000 பேர் தான். அப்போ ஏன்னா நம்ம வந்து டிப்ரெஷன் போற அளவுக்கு நமக்கு தெரியுது அப்படின்னா அந்த எக்ஸாம்ஸ் ஒன்றும் நம்ம அது என்ன எக்ஸாம் வேணா இருக்கட்டுமே, ias எக்ஸாம் கூட இருக்கட்டும். So see, there is no certainty. நீங்க வந்து ஃபியூச்சர்ல வந்து இப்படி தான் இருப்பீங்கன்றது எதுவுமே கிடையாது. நீங்க ias எக்ஸாம் பாஸ் பண்ணாலும் நீங்க வந்து உங்களுக்கு எந்த கேடர் வேணா கிடைக்கலாம், உங்க ரேங்க் எங்க வேணா இருக்கலாம், உங்களுக்கு வந்து லைக் அங்க போயிட்டு உங்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்கலாம். See, these are the பிஹைண்ட்ல இருக்கக்கூடிய, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அன்சர்டனிட்டி இதுதான்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இதை வந்து நம்ம இது பண்ணியே ஆகணும், நான் டிப்ரெஷன் போனாலும் பரவாயில்ல, நான் என்ன அழிச்சிட்டு நான் வந்து பண்ணணுன்ற அது இதுன்னு கிடையாதுங்க. எந்த வேலையா இருந்தாலுமே என்னுடைய கைண்ட் அட்வைஸ், அதை நீங்க பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
இருந்தாலும் ப்ரோ விட்டுட்டு வர்றதுக்கு ஒரு சிரமம் இருக்கும்ல. ஒரு 6ல இருந்து ஒரு 10 வருஷம்னு வச்சுங்களேன், ஒரு 10 வருஷமா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இப்ப அதை விட்டுட்டு வர்றதுக்கும் ஒரு மனசு இருக்காதுல்ல, அதை பத்தி.
ஆமா, கண்டிப்பா வந்து இப்போ take me as an example, நான் வந்து ஒரு சீரியஸான ஆஸ்பிரண்ட் தான். எனக்கு வந்து 3 அட்டம்ஸ் நான் சீரியஸா கொடுத்தேங்க. என்னோட 23 வயசுல நான் கொடுக்க ஆரம்பிச்சேன். 26 வயது வரைக்கும் நான் சீரியஸா கொடுத்தேன். ஸோ 26ன்றது நார்மலான ஏஜ் தான். இப்பெல்லாம் வந்து நமக்கு வந்து பெரிய கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்காது. But I choose a different path. எனக்கு வந்து என்னோட சீரியஸான 3 அட்டம்ஸ் அதுதான். நம்ம வந்து அதுல நம்ம கிளியர் பண்ணல. இன்னைக்கு இருக்கக்கூடிய 32 ஏஜ் ஆகுது அப்படின்னா நமக்கு இன்னும் அட்டம்ஸ் இருக்கு, 35 வரைக்கும் எழுதலாம். லைக் ஆனாலும் அந்த எக்ஸாம்ஸ் அதுக்கப்புறம் நான் ட்ரை பண்ணவே இல்லை. ஆனா other than that I clear all the exams. எனக்கு அங்க கிடைச்ச அந்த எக்ஸ்பீரியன்சஸ் தான் நான் என்னுடைய ஃபர்தரா இருக்கக்கூடிய எல்லா கான்ட்ரிபியூஷன். இன்னைக்கு வந்து லைக் 1000 பேரை நம்ம உருவாக்கியிருக்கோம், அரசு வேலையில கொண்டு போயிருக்கோம், லைக் 50 டாக்டர்களை உருவாக்கியிருக்கேன் அப்படின்ற அந்த எண்ணம் எது கொடுத்தது அப்படின்னா அந்த ப்ரிப்பரேஷன் தான். ஸோ அதுல இருந்து நம்ம என்ன எடுத்துக்கொண்டு இந்த பாசிட்டிவ் சைடு தான் நம்ம பார்க்கணுமே தவிர எனக்கு வந்து விட்டுட்டு போறதுக்கு மனசுமே இல்லை, இது கேர்ள் ஃப்ரெண்டு மாதிரி விட்டுட்டு போயிட்டாங்கன்னா நம்ம உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்றதுலாம் கிடையாது. At the over the time we have to move on. So பின்னாடி என்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இப்போ பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் ஆகலாம், இல்ல வந்து நீங்க வந்து ஒரு கண்டென்ட் கிரியேட்டரா இருக்கலாம். Like you can start. And இன்னைக்கு வந்து மொபைல் ஃபோன் இருந்தா எல்லாருமே ஜேர்னலிஸ்ட், எல்லாருமே வந்து வீடியோ கண்டென்ட் பிளாக் பண்றாங்க. ஸோ அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான ஐடியாஸ் தான் நான் சொல்றேன். But I am not suggesting that these are the only ways to sustain our life அப்படின்றது கிடையாது. ரொம்ப சிம்பிள் ப்ரோ, கிடைக்கலன்னு வருத்தப்படக்கூடாது. கிடைச்சா மட்டும்தான் நான் சந்தோஷமா இருப்பணும்னு நினைக்க கூடாது. இதை யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய ஒரு உண்மை அதில் பின்னாடி இருக்கிறதுன்னு நமக்கு புரியும்.
ஓகே ப்ரோ, இப்போ யாரெல்லாம் ப்ரிப்பரேஷனை இந்த ஸ்டேஜ்ல விட்டுறணும், யாரெல்லாம் தம்பி விடாதடா கண்டினியூ பண்ணு அப்படின்ற ஒரு ஸ்டேஜ்னா எது, அதை எப்படி சொல்லுவீங்க?
இது வந்து என்னுடைய பர்சனலா லைக் நான் பார்த்து நான் சொல்றேன். என்னுடைய ஒரு 5-6 வருடங்கள் பின்புலம் இருந்த ஒரு ஆனந்தராஜை வந்து பார்த்தா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்றது, உங்களுக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட் பண்றாங்க, டைம் கொடுக்குறாங்க, உங்களுக்கு வந்து ப்ரெஷர் கிடையாது அப்படின்னா உங்களால ப்ரெஷர் அவாய்ட் பண்ண முடியும். அதாவது எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் பேச மாட்டாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹேங் அவுட் பண்றாங்க, என்னால போக முடியல அப்படின்ற ப்ரெஷர்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க தயவு செய்து இந்த எக்ஸாமை கண்டினியூ பண்ணாதீங்க.
ஓகே
புரியுதுங்களா? ஆனால் உங்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் கிடைத்து உங்களால கிட்ட வந்துதான் நான் விட்டு வந்தேன், நான் உண்மையா இருந்தேன் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்ல, ஆனா சிறு தவறுகளால தான் நான் விட்டுட்டேன் அப்படின்னா தாராளமா நீங்க அடுத்த அட்டம்ப்ட்டுக்கு உலகமே எதிர்த்தாலும் நீங்க கான்பிடண்டா பண்ணுங்க, கண்டிப்பா கிளிக் ஆயிடும்.
ஓகே ப்ரோ, நிறைய கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்கீங்க, மிக்க நன்றி.
Thank you bro. அதே போல பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
ஓகே, வாழ்த்துக்கள் ப்ரோ.